Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் திமுக சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணைச் செயலாளர் மருத்துவர் திரு சஃபி அவர்கள். வணக்கம். இடி எந்த இடத்திற்கு போனாலுமே யாரை வேண்டுமானாலும் கைது பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழல் இருந்து கொண்டிருந்தது. தமிழ்நாட்டுல திமுக தான் முதன் முதலாக இடிக்கு வந்து கடிவாளம் போட்டாங்க, சட்ட ரீதியாகவும் சரி அமைப்பு ரீதியாகவும் சரி. இப்போ தமிழ்நாட்டுல முதன்முறையாக ed, அதுவும் இடியுடைய உயர் அதிகாரி ஒருத்தரே கோர்ட்டு படி ஏறி மன்னிப்பு கேட்டிருக்கிறார், நான் வழக்கு போட்டதே தப்பு அப்படின்னு சொல்லி. டாஸ்மாக் ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு திமுக அரசு மீது குற்றம் சுமத்துனாங்க. ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்ற ஒரு தயாரிப்பாளர், திரு சினிமா தயாரிப்பாளரை குறி உதயநிதி ஸ்டாலின் அவர்களெல்லாம் குறி வச்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. சோ அந்த வழக்கை நாங்க போட்டதே தப்பு அப்படின்னு சொல்லி மண்டிட்டு இருக்கிறாங்க நீதிபதி முன்பு. நீதிபதி தான் மன்னிப்பு கேளுன்னு சொன்னதே, எப்படி பார்க்கறீங்க?
இடியுடைய வழக்கமான நாடகங்கள்ல இதுவும் ஒண்ணுன்னு இன்னைக்கு நாடு வந்து ஆஹ் நாட்டுக்கு வந்து ஒரு உச்சநீதிமன்றம் ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஏன்னா ed வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம், இந்த கன்விக்ஷன் ரேட் வந்து எவ்வளவு தூரம் குறைவு, யாரு மேல வேண்டுமானாலும் பழி சொல்லலாம், யாரை வேண்டுமானாலும் இசிஐஆர் கூட சொல்லக்கூடிய எஃப்ஐஆர் மாதிரி விஷயத்தை போட்டு விடலாம், யாரை வேண்டுமானாலும் அவங்க வந்து குற்றவாளின்னு எக்ஸ்போஸ் பண்ணிடலாம், ஆனா அதுக்கப்புறம் ஓடி போய் வந்து மன்னிப்பும் கேட்டுடலாம். இதை வந்து தொடர்ச்சியா வந்து பாஜக இடியை வைத்து செய்யக்கூடிய நாடகங்கள். இந்த நாடகத்துல இந்த நீங்க சொன்ன இந்த விஷயம் எந்த அளவுக்கு போச்சுன்னா நம்ம எல்லாம் பார்த்தோம் இல்லையா, மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே டெல்லிக்கு போய் இதை பத்தி பேசினாரு, டெல்லிக்கு அதனாலதான் போனாரு, இந்த விஷயத்துக்காக தான் பையனுக்கு ஒரு பிரச்சனை உடனே மருமக பிரச்சனை உடனே ஓடி போயிட்டு டெல்லியில போய் பேசிட்டு வந்தாருன்னு கட்டுக்கதை காட்டிய கூட்டம் இது. அப்போ இன்னைக்கு எல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. இன்னைக்கு மக்களுக்கு வெட்ட வெளியா தெரிஞ்சு போச்சு, ஸ்டாலின் அப்படி போகக்கூடிய ஆளும் இல்ல, அதன் தேவையும் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்ப என்னன்னா இவங்க எப்படியெல்லாம் திசை திருப்பலாம். இது நடந்தது போன தேர்தல் விட்டு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நாடாளுமன்ற தேர்தல் விட்டு இந்த மாதிரி கட்டுக்கதையெல்லாம் காட்டுனாங்க. என்னவோ மிகப்பெரிய இங்க ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கொண்டு வரதுக்கும் டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி இது அப்படி இருக்கு, டாஸ்மாக் ஆபீஸ்ல கணக்கே இல்ல, டாஸ்மாக் ஆபீஸ் கணக்கெல்லாம் தலைக்கீழ இருக்கு, நிலை தடுமாறி இருக்கு, தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய ஊழல், எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. அதை விட கொடுமை, என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், நம்ம இங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற ராஜா அண்ணாமலைபுரம் ஒரு வீட்டுல இந்த திரைப்பட இயக்குனர் இந்த இவங்களுடைய இல்லமும் அங்கதான் இருக்கு. அந்த மொத்த அபார்ட்மெண்ட்டையுமே மூணு நாள் வந்து சீல் பண்ணாங்க. யாரும் போகக்கூடாது, யாரும் வரக்கூடாது, எந்த போக்குவரத்து இருக்கக்கூடாது. ஃபுல்லா அங்க வந்து இந்த இந்த நடிகர் வந்தாரா, இந்த நடிகை வந்தாங்களா, ஒரு நடிகை மேல அபாண்டமா பழியும் சொன்னாங்க.
இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றேன் இல்லையா, எந்தவித மனிதாபிமானமும் இல்லாம, எந்தவித கூச்ச நாச்சமும் இல்லாம பாஜகவுடைய கைப்பாவாயா அடியாளா இடி இதை தொடர்ந்து செய்யுது. இதை நாம தொடர்ந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆனாலும் கொஞ்சமும் வெக்கமானம் கிடையாது. மீண்டும் வந்து அதே விஷயத்துக்கு கொண்டு போய் வச்சுக்கிட்டு பாஜக காரங்களுக்காவது கொஞ்சம் சூடு சொரணை இருக்கும், அவங்களுக்கும் சுத்தமா கிடையாது. அவரு போய் மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. அதுல என்னன்னா, அந்த ஜட்ஜி கேட்டது ஏன் அவரு வரல, ஏன்னா அவங்க அவர் வந்து டிசம்பர் ஏழாவது சொல்லி இருந்தது, ஏன் வரல, ஏன் வந்து கேட்கலன்னு சொன்ன உடனே கண்டெம்ட் போகும்னு சொல்லிட்டு ஓடி வந்திருக்காரு. உண்மைதான், நாங்க ஃபைல் பண்ணது தப்பு தான், ஃபைல் பண்ணதுல எந்த ஆதாரமும் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு. அதாவது இது ஒரு ஒரு விஷயம் மட்டும் உதாரணம் கிடையாது, இந்த மாதிரி நிறைய சொல்ல முடியும். அவங்க இதுவரையும் ப்ரூவ் பண்ணி கன்விக்ட் பண்ணி யாரையுமே முழுமையாக அவங்களுக்கு வந்து தண்டனைக்குரிய விஷயத்தை கொண்டு போக போக முடியாம நிலைமையில தான் இன்னைக்குள்ள ஈடி இருக்குது. முழுக்க முழுக்க பாஜகவை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் மேலே பழி சுமத்துவதும் பொய் பொய் வழக்கு போடுவதும் அவர்களுக்கு தேவையில்லாம அவர்கள் மேலே அவதூறு பரப்புவதும் அந்த அவதூறு மூலமாக பாஜக எதையாவது கெயின் பண்ண முடியுமான்னு தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதுல மீண்டும் டாஸ்மாக் உடைய ஊழல், டாஸ்மாக் உடைய அது, டாஸ்மாக்ல இது இது இந்த பிரச்சனை வந்துன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் பாஜக போட்ட அந்த ரீல் வந்து இன்னைக்கு அந்து போயிருக்கு.
இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை மையப்படுத்தி தான் அந்த டாஸ்மாக் ஊழல் அப்படின்றத கொண்டு வந்தாங்கன்னு சொன்னீங்க. அதே போல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அமைச்சரா இருக்கக்கூடிய கே நேரு அவர்கள் மீது எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லி இடி வந்து ஆதாரமே இல்லாம ஒரு கடிதங்களை தொடர்ச்சியாக அனுப்புறாங்க. ஏன்னா இங்கே எஃப்ஐஆர் போட்டாதான் அவங்க வழக்கு எடுக்க முடியும், ரைடு பண்ண முடியும், கைது பண்ண முடியும் அப்படின்ற சூழல்ல டிஜிபிக்கு கடிதங்கள் வந்து இடி தரப்புல வந்து அனுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை அண்ணாமலை கூட வழக்கு போடுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஊழல் செஞ்சிருக்கிறாங்களா கண்டுபிடிக்கணும்ல அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. எப்படி ஆகாஷ் பாஸ்கரன் வழக்குல வாட்ஸ்அப் சாட் எல்லாம் வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சு, எரிஞ்ச நிலையில கிடைச்சுன்னு சொல்லி எடுத்தாங்களோ அதே போலதான் கே நேருக்கும் வாட்ஸ்அப் சாட் எங்களுக்கு ரயில்ல வந்து கிடைச்சிருக்கு, அதுவும் ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனில இருந்து கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசுவதை பார்க்க முடிஞ்சு. இப்போ கே நேரு வழக்குலயுமே இடி இதே போன்ற ஒரு பொய் நடவடிக்கையை தான் எடுக்குது, ஊழலும் ஒன்றுமே இல்லை அப்படின்ற பார்வையை வைக்கலாமா இந்த வழக்கை மையப்படுத்தி?
முழுக்க முழுக்க சொல்லலாம். ஏன்னா பாஜகவும் பாஜக சார்ந்த விஷயமும் எப்படி வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில இயங்கிட்டு இருக்கோ அதே மாதிரி இடி வந்து வாட்ஸ்அப் சாட்ல இயங்கிட்டு இருக்கு. ஒரு வாட்ஸ்அப் சாட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏ போர்ல நாலு பிரிண்டை வச்சுக்கிட்டு அதை வந்து கசக்கி ஓரமா போட்டு அதை வீடியோ எடுத்து இந்த சொல்றேன் இல்லையா, நாடகத்தின் உச்சகட்டம் இதெல்லாம். அந்த நாடகத்தின் உச்சகட்டத்துல அடுத்த விஷயம் தான் நீங்க கேட்ட அண்ணன் கே என் நேருவோட விஷயம். அது பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நம்பர் சொல்றது. அண்ணாமலை வந்து எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ஏதோ அவரோட ஃபேன்சி நம்பர் அவர் சொல்றாரு. இது இன்னும் இன்னொருத்தர் ஒவ்வொன்று அதாவது அவங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை சொல்லலாம். பொய் பேசுறதுக்கு பாஜக சார்ந்த ஆட்களுக்கான நாட்களை வந்து எந்த விதமான கூச்சமும் இருக்காது. நான் முதலே சொன்ன மாதிரி பொய்களை வந்து இந்த மாதிரி ஈடியை வைத்து அவர்கள் மூலமாக அதை அபிஷியலா சொல்ல வைக்கிறது. ஒரு பொய்ய வந்து அன்அபிஷியலா சொல்றது வேற, ஒரு கவர்மெண்டோடைய பியூரோகிராட்ஸை வச்சு பொய்ய அபிஷியலா சொல்றது. இந்த பொய்ய அபிஷியலா சொல்றத வந்து மக்கள் நம்பும்படியாக அவர்கள் வந்து திரித்து சொல்றத வந்து தொடர்ச்சியா பாக்குறோம். ஆனா அது மத்த மாநிலங்கள்ல வந்து எடுபடுதே தவிர தமிழ்நாட்டுல அங்கங்க அப்பப்போ ஊரை வச்சு நம்ம அடிச்சு முடிச்சிடுறோம். இதுதான் இது உண்மை கிடையாது, இது பொய்ன்னு சொல்லிட்டு. அதனாலதான் அவங்களுக்கு இன்னமும் வந்து தமிழ்நாட்டை பார்த்தா அமித்ஷா எல்லா மேடையிலையும் திமுகவையும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறாருன்னா காரணம் இதுதான். என்னதான் அவங்க வந்து பல்ட்டி அடிச்சு பார்த்தாலும் தமிழ்நாட்டுல நடக்க மாட்டேங்குது. அண்ணன் kn nehru அவர்களுடைய அவங்க வச்சிருக்கிற குற்றச்சாட்டுல எதுவுமே உண்மை இல்லை என்பதை விரைவில் ஈடியே ஒப்புக்கொள்ளும். எப்படி இதை வந்து கோர்ட்ல வந்து நாங்க வந்து சொன்னது தவறுதான், ஆகாஷ் பாஸ்கரன் மேல எந்த விதமான இதுவும் இல்ல, நாங்க வந்து அவசியம் இல்லாம வழக்கு போட்டிருக்கோம், அதை ரைடு பண்ணிருக்கோம், உண்மைதான் சொன்ன மாதிரி தான் இதே இந்த விஷயத்தையும் ed இதுல என்ன ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்ல பாத்தீங்களா? ரொம்ப ஆச்சரியம். அதுதான் ஒரு கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இதே ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நான் நீங்க ஒரு சின்ன பிரச்சனை, நான் ஒரு சின்ன பிரச்சனையில போயிடுறேன், எஃப்ஐஆர் போட்டுடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டாக்கா என்னுடைய இது என்ன உங்களுக்கு தெரியும், என் கிரெடிபிலிட்டி இருக்காது. நான் அதுக்கப்புறம் வந்து எல்லா விஷயத்துக்கும் அந்த எஃப்ஐஆர் தான் எனக்கு வந்து தடையா நிற்கும். நான் வெளிநாட்டுக்கு போறதாலும் பிரச்சனை வரும், எல்லாத்துக்குமே பிரச்சனை வரும், நமக்கு தெரியும். ஆனா ed வந்து ஒரு இசிஐஆர்ங்கிறத வந்து எளிதா போட்டுற முடியுது. அதுக்குண்டான அக்கௌண்டபிலிட்டி எதுவுமே எடுக்கிறது கிடையாது, அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியா அவங்க வந்து இருக்கிறது கிடையாது. சாதாரணமாக வந்து எங்களுக்கு ஒரு முறையான ஆதாரம் இல்லாத உண்மைதான், நாங்க போட்டது தவறுதான் சொல்லிடுறாங்க. இப்படிப்பட்ட ரூல்ஸ வந்து பாஜக சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறது நாட்டுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து மக்கள் புரிஞ்சு. இதை வச்சுதான் ரெண்டு விவசாயிகளுக்கு அக்கௌண்ட் டிரான்ஸ்பர் எவ்வளவு காசு வந்திருக்குன்னு போய் இது பண்ணாங்க. மதுரையில ஒரு டாக்டரை வந்து மிரட்டி ஒரு ed ஆபீசரை வந்து நம்ம வந்து இது பண்ணோம். இந்த மாதிரிப்பட்ட தொடர் விஷயங்கள் அவர்களுக்கான, அதாவது அவங்க ஒரு என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லாம இருக்கிறது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம், இந்த நாடு பார்த்துட்டு இருக்கு. ஆனாலும் அதை பத்தி யாரும் கேள்வி கேட்கவோ அதை பத்தி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி சிந்திக்கவோ எந்த விஷயமும் இல்லாம அவர்களுக்கு தேவையான விஷயத்தை அதை உபயோகப்படுத்திக் கொள்வதோ அவர்களுக்கு அடியார்கள் மாதிரி அவர்களை வச்சுக் கொள்வதுதான் தொடர்ந்து நடக்குது. இதுதான் நாட்டுக்கு உள்ளதிலே பெரிய ஆபத்து. எல்லாத்தையும் விட இந்த மாதிரிப்பட்ட பியூரோகிராட்ஸும் ஜுடிஷியல் சிஸ்டமும் மக்களுக்கு எதிராகவும் எதிர்கட்சிகளுக்கு எதிராகவும் போறது மிகப்பெரிய ஆபத்து.
இப்போ தேசிய அளவிலையுமே ஈடிக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி இருவர் மீதுமே நேஷனல் ஹெரால்டு வழக்கு அப்படின்றத சுப்பிரமணிய சுவாமி போட்டிருந்தார். பல வருடங்களாகவே இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு என்ற குற்றச்சாட்டை மோடி திரும்ப திரும்ப பேசுவதற்கு காரணமே இந்த வழக்கு தான். இப்ப இந்த வழக்கில் ed போட்ட எஃப்ஐஆர் வந்து ரத்து பண்ணிருக்கிறாங்க கோர்ட்டு. சுப்பிரமணிய சுவாமி என்ற தனிநபர் போடுவதெல்லாம் வச்சு எப்படி நீங்க எஃப்ஐஆர் போட முடியும்? அரசாங்கத்துல ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தா, போலீஸோ இல்ல வேற ஏதோ எஃப்ஐஆர் போட்டிருந்தா தான் அதை நீங்க ஃபாலோ பண்ண முடியும் என்று அந்த எஃப்ஐஆர் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்க்கறீங்க? இதோட kn Nehru வழக்குமே ஒப்பு ஒத்து போவதாக இருக்கு. திரும்ப திரும்ப டிஜிபிக்கு கடிதம் அனுப்புவதே நீங்க வந்துட்டு எஃப்ஐஆர் போடணும், அது வழியா தான் நாங்க வர முடியும் அப்படின்றதுல அதுல இன்னொரு வார்த்தையும் ed பயன்படுத்துது, நீங்க எஃப்ஐஆர் போடலன்னா மேற்கொண்ட நடவடிக்கையை நாங்களே பண்ணுவோம் அப்படின்றது. அந்த மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? இந்த ரெண்டு கேள்விக்கும் உங்களுடைய பதில்.
இல்ல, அது நேஷனல் ஹெரால்டு வந்து தொடர்ச்சியா திமுக சொல்லிக் கொண்டே இருக்கிறது. இது வந்து ஒரு இட்டு கட்டின கதை. காரணம், ஏஜேஎல்னு ஒரு குரூப்ல இருந்து ஒரு ஷேர்ஸ் கிட்டத்தட்ட கொஞ்சம் ஷேர்ஸ் வந்து வேற ஒரு இதுக்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகுது. இந்த டிரான்ஸ்பர் ஆகுறத வந்து காங்கிரஸ் கட்சி சார்பா லோனுக்காக மாத்திக்கிறாங்க. அவங்க வாங்கின லோனுக்காக கிட்டத்தட்ட ஐம்பது கோடி லோனுக்காக இதை மாத்திக்கிறாங்க. சுப்பிரமணிய சாமி வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு வாங்கின உடனே அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் இந்த கேஸ், இதை போய் நீங்க கேஸா போட்டு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, இந்த இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு. எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணல, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு. அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்க மறுக்கிறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாங்குறதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. இதே இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ed எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு ஈஸியா போட்டுக்கிட்டு அவங்க வந்து national Herald case national Herald case சொல்லிட்டு இழுத்துட்டு வந்தாங்க. இது சாதாரண பாரோவர் எக்ஸ்சேஞ்ச் உள்ள விஷயம். ஏஜேஎல்ங்கிற ஒரு இதுக்கும் இவங்களுடைய ஒரு ஒரு கன்சர்னுக்கும் பர்டிகுலர் லோன் அக்ரிமெண்ட்ல பாரோவர் எக்ஸ்சேஞ்ச்ல சில ஷேர்ஸ் மாற்றப்பட்டிருக்கு. இது வழக்கமாவே எல்லா இடத்துலயும் ஷேர் சம்பந்தமான ஆட்களுக்கு இது தெரியும். இதை வந்து சுப்பிரமணிய சாமி காங்கிரஸ் உடைய சோனியா அவர்களையும் எதிர்கட்சி ராகுல் அவர்களையும் முடிச்சு போட்டு இவங்களாலதான் ரெண்டாயிரம் கோடிக்கு மேல இதுல ஊழல் நடந்திருக்கு, ரெண்டாயிரம் கோடி கிட்ட வந்து பண பரிவர்த்தனை நடந்திருக்கு, இந்த ஷேர்ஸ் மூலமா இவ்வளவு தூரம் வர வேண்டிய பணம் ஐம்பது கோடிக்கு இதா இருக்கு, மீதி உள்ள கணக்குல வராம இருந்திருக்குன்னு சொல்லிட்டு தவறுதலாவோ இல்லைன்னா அவருடைய அறியாமையிலையோ போய் சொல்றாரு. அத அங்க வந்து கம்ப்ளைண்டா எதுக்க மறுக்கிறாங்க. அதை ed புடிச்சுக்கிட்டு ஒரு கேஸ் ஆட்டு ஃபைல் பண்ணி இழுத்து கொண்டு வருது. இத இன்னைக்கு மண்டையில நறுக்குன்னு ஒரு அடியை கொடுத்து இது எப்படி நீ பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எடுக்கவே இல்லை, ஒரு எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணல, அதை நீ எப்படி கொண்டு வந்து கேஸ் ஆக்குவ? உனக்கு அந்த கேஸ் ஆக்குறதுக்கு தார்மீகமா ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கா? செக்ஷன் த்ரீல போடணும், நீ அது போடல, அது இந்த இது அதுல சேர்க்க முடியாது, இந்த காக்னிசபிள் விஷயம் அதுல வராது. அப்போ உன்னால எப்படி வந்து இதை கேஸா ஃபைல் பண்ணி எங்க எங்க இதை ஒரே டேபிள் கொண்டு வர முடியும்? இந்த அதிகாரம் எப்படி வந்தது கேட்டிருக்கிறாங்க. இத பத்தி பாராளுமன்றத்திலே மோடி அவர்கள் பெருசா பேசிட்டு இருந்தார் கொஞ்ச நாளா. அது நடக்கும் போது இது நடக்கும் போது ஆஹ் இவர் வந்து இனிமேல் வந்து எலெக்ஷன்ல நிக்க முடியாம போக போது இந்த கதையெல்லாம் பேசினாங்க. அது ப்ரூவ் ஆனாக்கா எலெக்ஷன்ல நிக்க முடியாது. சொல்றேன் இல்லையா, மக்களிடம் வந்து அவர்கள் செய்யும் அநியாயங்களையும் அவர் அவர்கள் செய்யும் மிகப்பெரிய ஊழல்களையும் மறைப்பதற்காக மிக தெளிவாக செஞ்சிட்டு இருக்காங்க. உதாரணமா இப்போ பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவ் கிசான் ஸ்கீமு, அப்புறம் இந்த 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 மாதிரி ஸ்கீம்ல எல்லாம் மைக்ரோ டொனேஷன்ங்கிற பேர்ல பாஜக ஏகப்பட்ட காசை வாங்கியிருக்கு. கோடிக்கணக்கான காசை மைக்ரோ டொனேஷனுங்கிற பேர்ல நீங்க இந்த ஸ்கீமுக்கெல்லாம் இது பண்ணுங்கன்னு மோடி அவர்களே முதல்ல ஆயிரம் ரூபாய் டொனேட் பண்ணிட்டு அதை ட்விட்டர்ல போட்டு ஜேபி நட்டா வச்சு அதை ஒரு ஒரு இதா ஃபார்ம் பண்ணி ஒரு மூவ்மெண்டா ஃபார்ம் பண்ணி மைக்ரோ டொனேஷன் பண்ணுங்க, காரியகர்த்தாஸ்க்கெல்லாம் இது பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யார் சொல்றா? பிரதம மந்திரி சொல்றாரு. மைக்ரோ டொனேஷன் எது மூலமா வாங்குறாங்க? சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் மூலமா வாங்குறாங்க. இந்த மாதிரிப்பட்ட மைக்ரோ டொனேஷன் கோடிக்கணக்கான பணம் எப்படி பிஎம் கேர்ஸ்ல கணக்கே இல்லாம உள்ள போச்சோ, அதை பற்றி யாருக்குமே தெரியலையோ, அதே மாதிரி மைக்ரோ டொனேஷன் ஸ்கீம்ல எக்கச்சக்க பணம் உள்ள போயிருக்கு. இத பத்தி எந்த ed போயிட்டு கேட்கும்? எந்த ed போயிட்டு இதை பத்தி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணும்? இசிஆர் போடும்? பிஎம் கேர்ஸ பத்தி ed ஏதாவது பேசியிருக்கா? இப்போ வந்து இந்த மைக்ரோ டொனேஷன் பத்தி பேசியிருக்கா? நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த சத்தியம் டிவியோட அரவிந்தாக்ஷன் அவர் தான் ஆர்டிஐ போட்டு வாங்கியிருக்காரு. இதுல கொடுமை என்னன்னா நூறு நூறு ரூபாய் அவரே டொனேஷன் பண்ணி அந்த ஸ்லிப்பையும் வச்சிருக்காரு. அந்த ஸ்லிப்பை போட்டு ஆர்டிஐ கேட்டிருக்காரு, இந்த மாதிரி வாங்க முடியுமா? இல்ல, இந்த மாதிரி வாங்க முடியாது, கவர்மெண்டோட ஸ்கீம்ஸை வச்சு மைக்ரோ டொனேஷன் எல்லாம் பண்ண முடியாது ஒரு பார்ட்டிக்கு, ஒரு பார்ட்டிக்கு அந்த மாதிரி பண்ணாத அஃபென்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற அந்த அந்த அமைப்பு, ஒன்றிய அரசு அமைப்பு வந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இந்த இவ்வளவு பெரிய மெகா ஊழலை பத்தி எல்லாம் ஏன் யார்கிட்ட போய் சொல்றது? இத பத்தி எல்லாம் ed எப்பவாவது பேசி இருக்குதா? பிஎம் கேர்ஸ பத்தி ed ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு இது எடுக்குமா? ஒரு இது பண்ண முடியுமா? நேஷனல் ஹெரால்ட இவ்வளவு நாள் இவ்வளவு பெரிய விஷயமா ஊதி பெரிசாக்குன இன்னைக்கு அது ஒண்ணுமே இல்லைன்னு ஒரு கோர்ட் சொல்லும் போது பிஎம் கேர்ஸ் கோவிட் டைம்லங்க அவன் அவன் பசியில உட்கார்ந்து இருந்த நேரம், உயிரை கையில புடிச்சிட்டு இருந்த நேரம், அந்த நேரத்துல நீ எனக்கு டொனேஷனை கொடு, பிஎம் கேர்ஸ் இதை ஃபார்ம். இன்னைக்கு அதை பத்தி ஒரு ஒரு இது இல்லை, அதை பத்தி எங்க இருக்கு, அவ்வளவு காசு எங்க போச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி ஒரு விஷயம் வருது. பாஜக இதெல்லாம் மறைக்கிறதுக்கு எதிர்கட்சிகள் மேல இந்த மாதிரி சின்ன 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 பழிகளை அங்கங்கங்கங்க போட்டுட்டு இத பத்தி பேச விட்டுட்டு அவங்க மிகப்பெரிய ஒரு ஊழலை சத்தம் இல்லாம செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு.
இப்போ தொடர்ச்சியாக ஒரே நாள்ல இடிக்கு அடிமேல் அடி தேசிய அளவிலும் சரி தமிழ்நாட்டு அடியிலும் அளவிலும் சரி நடக்குது. ஏற்கனவே நிலக்கரி ஊழல்னாங்க, அதுவுமே ஊழல் இல்லைன்ற ஆயிப்போச்சு. சிடபிள்யூஜி அதாவது காமன்வெல்த் கேம்ல ஊழல்னாங்க, இடியே வந்துட்டு அப்படி ஒரு ஊழல் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை முடிச்சு வச்சுட்டாங்க. இப்போ tasmac ஊழல் வழக்குலையும் இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. kn Nehru வழக்குலையுமே ஆதாரம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. rahul gandhi வழக்குமே இப்படி போனப்போ துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுக்கு தான் இதை பொறுப்பேற்கணும். அது இப்படியான போலி குற்றச்சாட்டுகளை வைத்து தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவது என்பது அதுல தோல்வி அடையும் என்பது, அதாவது வெற்றியோ அல்லது இழுத்துக்கிட்டே போலாம், ஆனா தொடர்ச்சியான தோல்வி அடையும் போது நிர்மலா சீதாராமனுக்கு இது அவமானம் இல்லையா?
ஆமா, இல்ல இதுல இன்னொன்னு சொல்றேன் யாசிர். சமீபத்துல வந்து அண்ணன் அருண் நேரு வந்து நிதியமைச்சர் அவர்கள் அவருடைய தொகுதி விஷயமா பார்த்தார். அது அது அன்னைக்கே நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துல கிட்டத்தட்ட பதினோரு பேர் அவரை போய் பார்த்துருக்காங்க. எம்பிஸ் வந்து சிட்டிங் எம்பிஸ். ஆனா அருண் நேரு அவர்கள் மட்டும் போய் பார்த்ததா ஒரு போட்டோவை போட்டு ஆனா kn Nehru அவர்கள் பிரச்சனை தான் போய் பார்த்திருக்காரு சொல்லிட்டு வந்தது செய்தி. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, சங்கிகள் சொன்ன அதே விஷயத்துக்கு நான் வரேன். அப்படியே தான் போனான்னு இருந்தாலும் அப்போ நீங்க எவ்வளவு பெரிய இது இது பண்ணிட்டு இருக்கீங்க? அப்போ அண்ணன் அருண் நேரு போய் பார்த்ததுனாலதான் இது வந்து இந்த மாதிரி ஆதாரம் எல்லாம் வந்துச்சா? அப்ப யாரு யாரை ஏமாத்துறது? ஏன் ஏமாத்துறீங்க? மக்களை ஏன் ஏமாத்துறீங்க? அப்ப நிர்மலா சீதாராமன் வந்து அருண் நேரு அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று ed கிட்ட சொல்லி அதை பண்ணாதீங்கன்னு சொன்னாங்களா? அந்த லட்சணத்தை ஆட்சி நடத்துறீங்களா? இதுதான் உங்க நியாயமா? அப்பனா வெட்ட வெளியா என்ன என்ன தெரியுதுன்னா, அருண் நேரு அவர்களை போய் பார்க்கவும் இல்லை, இதை பத்தி பேசவும் இல்லை, போய் பார்த்தது அவருடைய தொகுதி நலனுக்காக. இவங்க இட்டுக்கட்டி நாடகம் தெரிஞ்சு போச்சு. எனக்கு தெரிந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் முறையாக இடியை பயன்படுத்த துவங்கினால் பாஜக இருக்கிற பாதி பேர் உள்ள இருப்பாங்க. பாஜக இருக்கிற சிட்டிங் மினிஸ்டர்ஸ் எம்பிஸ் உள்பட ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கிற முக்கியமான பாஜக அவர்கள் அவ்வளவு பேரும் அவங்க செய்த அவ்வளவு தில்லுமுழுக்காகவும் உள்ள போக வேண்டி வரும். அதனாலதான் அதை ஒரு பக்கம் ஓரமா மறைச்சிட்டு இப்ப ரெண்டா பிரிச்சுக்காங்க இடியை. ஒண்ணு பிஜேபி இடி, இன்னொன்னு ஆப்போசிஷன் இடி. பிஜேபி இடி வந்து சைலண்ட் மோட்ல இருக்கு, ஆப்போசிஷன் இடியை மட்டும் அவுத்து விடுறது. அவங்க மட்டும் போய் ஆப்போசிஷன் ஆட்களை பத்தி எல்லாத்தையும் எல்லாருக்கும் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அதை ஃபைல் பண்ணி உடனே இசிஐஆர் போட்டு உடனே எக்ஸ்போஸ் பண்ணி உடனே ரெய்டு அடிச்சு அங்க ஏதாவது வாட்ஸ்அப் ஃபார்வர்டை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை இவங்களே கசக்கி போட்டு அதை வீடியோ எடுத்து இது இந்த இந்த மாதிரிப்பட்ட சித்தரிக்கப்பட்ட நாடகம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
இதான் அவங்க தெளிவா செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்காக, மக்கள் சார்பா நடந்த பிரச்சனைகளுக்காக, ரொம்ப முக்கியமா இங்க நடக்கக்கூடிய உண்மையா நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல்களை, நான் சொன்ன மாதிரி பிஎம் கேர்ஸ் ஆகட்டும், இப்ப இருந்த பிஜேபியோட மைக்ரோ டொனேஷன் ஆகட்டும், இத பத்தி எல்லாம் இடிக்கு கவலையே கிடையாது. ஏன்னா பாஜகவுடைய இடி சைலண்ட் மோட்ல இருக்கு, ஆப்போசிஷனோட இடி மட்டும் தான் ஆக்டிவா இருக்குது.
நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.